சத்யா தம்மாவை பார்க்கறதுக்காக போகிறாங்க. முத்து வந்துட்டு சத்யா கிட்ட பேசுகிற மாதிரி இல்லை, கோவமா இருந்துகிட்டு இருக்காரு. அப்போ சத்யா பக்கத்தில் போக, இல்லை மாமா இந்த வேலையை அருண் மாமா தான் எனக்கு வாங்கி கொடுத்தாருன்னு சொல்ல, ஏண்டா சத்யா ஏற்கனவே சிட்டி கூட பார்த்துரு இந்த வேலையை தானே பார்த்து பிரச்சனை இல்லை செக்கன, திரும்ப இதே மாதிரி வேலையில் எதுக்குடா சேர்ந்துன்னு சொல்லி இங்கே கேட்குறாங்க. இல்லை மாமா அது வந்து அப்படின்னு சொல்ல, டேய் முதல்ல இந்த வேலையை விட்டு நெல்லு, உனக்கு நல்ல வேலையாக நான் வாங்கி தரேன் அப்படின்னு முத்து சொல்லும்போது அதுக்கு சத்யாவும் எதுவுமே பேசவே இல்லை. இல்லை மாமா அது வந்து அங்கே அப்படின்னு சொல்லிட்டே நிற்கிறாங்க. இங்கே பாரு சத்யா, பல பேருடைய வயித்தெரிச்சலும் பாவமும் நம்ம இந்த மாதிரி வேலையை பார்க்கும்போது அது நமக்கு தான் வந்து சேரும். அவங்க விடுற சாபம் நம்ம மட்டும் இல்லை நம்ம குடும்பத்தையும் சேர்த்து தாண்டா பாதிக்கும். நான் இதை சொல்லும்போது நீ புரிஞ்சுக்கடா சத்யா அப்படின்னு சொல்ல, சரி மாமா சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அம்மா கிட்ட விஷயத்த சொல்லலாம்னு சொல்லிட்டு சத்யா போகிறாங்க. அம்மா நான் வேலையை விட்டு நிற்கலான்னு முடிவு பண்ணிட்டேன்னு சொன்ன உடனே இதை கேட்ட இங்கே அருண் பயங்கர ஷாக் ஆகுறாங்க. டேய் என்னடா சத்யா சொல்கிறேன், வேலையை விட்டு எதுக்கு நீ நிற்கணும் அப்படின்னு சொல்ல, இல்லை மாமா முத்து மாமாவுக்கு நான் அந்த வேலை பார்க்குறது பிடிக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. பாத்தியா சீதா, எப்போதுமே உன் மாமாவுக்கு இதுதான் வேலை, நான் என்ன செய்யாலும் அதில் அவர் குறுக்க புகுந்து ஏதாவது செய்யணும். இப்படித்தான் உன் அக்காவும் சரி மாமாவும் சரி ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருக்காங்கன்னு சொல்ல, இல்லை மாப்பிள்ள அங்கே மாப்பிள்ளை ஏதாவது வேலையை நிற்க சொன்னார்னா அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்குன்னு சொல்ல, டேய் சத்யா முழுசா சொல்லுடான்னு சொல்லி கேட்குறாங்க. ஏற்கனவே சிட்டி கூட இருந்து இந்த வேலையை தான் பார்த்தேன், இப்பயும் மற்றவங்களுடைய பாவத்தையும் வைத்தறிச்சலையும் எதுக்காக நீ வாங்கிக்கணும்னு மாமா சொன்னாரு. மாமா சொல்றதுலேயே ஒரு நியாயம் இருக்குன்னு தோணுச்சுன்னு சொல்ல, சத்யா இதை நான் உனக்காக வாங்கி கொடுத்த வேலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அருணும். அதே நேரத்தில் அங்கே சீதாவும், ஏன் சத்யா இப்படி இருக்க, உனக்காக மாமா கஷ்டப்பட்டு தானே இந்த வேலையை ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காரு, அப்போ நீ என் புருஷனை மதிக்கலை அப்படித்தானே, எப்போதுமே அவர் அந்த மாமா தானே உனக்கு முக்கியம், அப்போ என் புருஷனை நீ மதிக்க மாட்டேன், என் புருஷன் வாங்கி கொடுத்த வேலையில நீ இருக்க மாட்டே, அப்போனா நீ இனிமே என்கிட்ட பேசாத அப்படின்னு சொல்லும்போது, இல்லை சீதா நான் சொல்ல வரதை கேளு, உனக்கு அங்கே மீனாவும் மீனா புருஷனும் தான் முக்கியம்னா நீ அங்கே போய் பாரு, பேசு, பழகு, இனி என்கிட்ட வராத, என் புருஷன்கிட்டையும் பேசாதன்னு சொல்லும்போது இங்கே சத்யாவை பார்த்துட்டு அவங்க அம்மா வந்துட்டு ஏற்கனவே ஒரு மாதிரி பார்க்க, என்னால் தன்னால் பிரச்சனை வேண்டாம்னு நினச்ச சத்யா, இல்லை மாமா நான் அந்த வேலையிலே இருக்கேன் அப்படின்னு உடனே சொல்லிடுறாங்க. இங்கே பாரு சத்யா, உனக்காக தான் மாமா அந்த வேலையை ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காரு அப்படின்ற மாதிரி சீதா சொல்ல, அதை நான் சரின்னு சொல்லிட்டேனே சீதா, என்னால் வீணா பிரச்சனை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சத்யா கிளம்பிடுறாங்க. சத்யா அந்த வேலையில இருக்கிறாங்களா, அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயம் வந்துட்டு சிந்தாமணிக்கு க கொஞ்ச நாளைக்கு பிறகுதான் தெரியவே வருது, இந்த மீனோடைய தம்பி சத்யா தன்னுடைய ஆளுகிட்ட தான் வேலை பார்த்துட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி. ஸோ அதனால என்ன பண்றாங்கன்னா மீனாவுக்கு பிரச்சனையை கொடுக்கணும், ஏற்கனவே இந்த வண்டி விஷயத்துல பிரச்சனையை பண்ண நினைச்சு அது எதுவுமே முடியாம போயிடுச்சு, இப்போ என் ஆளுகிட்ட தானே இந்த சத்யா வேலை பார்த்துட்டு இருக்கான், அவனை எங்க போலீஸ் ஸ்டேஷன் கேஸ்னு அலைய விடணும் அப்படின்னு நினைச்சவங்க தன்னுடைய ஆட்களை விட்டு எங்க சத்யா வந்துட்டு கடன் வாங்கிட்டு, அதாவது கடன் வாங்கினவங்க கிட்ட போய் பணத்தை ரிட்டர்ன் திரும்பி வாங்கிட்டு வரதான் சத்யாவுடைய வேலை. அதுக்கு முன்னாடியே இங்க இவங்க என்ன பண்ணிடுறாங்க, தன்னுடைய ஆட்களை வந்துட்டு அங்கே இருக்கிறவங்க எல்லாமே சிந்தாமணியுடைய ஆட்களும் கூட தான், அவங்க கிட்ட பணத்தை கொடுத்து நீ இந்த மாதிரி பணத்தை வாங்கிட்டு வந்தனும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரிக்கா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க ஆட்கள் வேலை ஏற்கனவே கடன் வாங்கினவங்க அவங்க கிட்ட போய் பணத்தை வாங்கிட்டு வந்துட்டு மேனேஜர் கிட்ட வந்து சொல்லிடுறாங்க, சார் அந்த பணத்தை எல்லாம் சத்யா வாங்கிட்டு வந்துட்டான் சார், ஆனால் வாங்கின விஷயத்த நம்ம கிட்ட சொல்லவே இல்லை சார் அப்படின்னு போய் சொல்ல சத்யாவை கூப்பிடுங்கன்னு சொல்லி கூப்பிடவும் செய்கிறாரு. என்னப்பா சத்யா, உன் மாமா சொன்னான்னு தானே உன்னை நான் அந்த வேலைக்கு எடுத்தேன், ஆனால் நீ இப்படி கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாமல் பணத்தை போய் திருடிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சார் சொல்கிறீங்க, நான் பணத்தை எங்கேயும் போய் வாங்கலை அப்படின்னு சொல்ல, ஏற்கனவே இப்படி தான் ஒரு இடத்துல பணத்தை வாங்க போய் இப்போதைக்கு வேண்டாம் கால அவசம் அவகாசம் கொடுத்துக்கலான்னு சொல்லிட்டு ஆட்களை கூட்டிகிட்டு வந்துட்டேன். அவன்கிட்டேருந்து நான் அஞ்சு லட்ச ரூபாய் வந்த பாடலை கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுறேன்னு சொன்னால் அதை தான் இனி எப்போ கட்டி தொலைக்க போறான்னு தெரியல. இப்போ என்னடானா இன்னொரு இடத்துல போய் ஒரு மூணு லட்ச ரூபா பணத்தை நான் வாங்கிட்டு வர சொன்னேன், அந்த பணத்தை நீ மட்டுமே போய் வாங்கிட்டு வந்துட்டு இப்போ ஆட்கள் கிட்ட கேட்டால் நீ வாங்கிட்டு வந்துட்ட, அவங்க பணத்தை கொடுத்துட்டேன்னு வேற சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மேனேஜர் கேட்க, இல்லை சார் நான் பணத்தை எங்கேயுமே போய் வாங்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க, எனக்கு என்னமோ உன் மேலே சந்தேகமாக இருக்குது, இதே மாதிரி தான் அந்த ஆட்டோக்காரன் மணிக்கிட்டேருந்து நீ அஞ்சு லட்ச ரூபா பணத்தை வாங்குறதுக்காக என்கிட்ட வந்து பொய் சொன்னியோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணிடுறாரு, சத்யா மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாரு. கம்ப்ளைண்ட் கொடுத்ததுனால இப்போ சத்யா ஸ்டேஷனில் போய் இருக்கவும் செய்ய மீனா பதறி போய் இங்கே ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. சார் என் தம்பி எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டா சார் அப்படி இப்படின்னு சொல்லவும் செய்கிறாங்க. இப்போ முத்துவுமே போயிட்டு அங்கே சி அங்கே தான் தான் சத்யாவுக்காக பேச, நான் அன்னைக்கே சொன்னலடா சத்யா, நீ ஏன்டா நான் சொல்கிறத கேட்கவே இல்லைன்னு சொல்ல, இல்லை மாமா என்னை மன்னிச்சிருங்க மாமான்னு சொல்லிட்டு நிற்க இப்போ ஸ்டேஷனுக்கு வர அருணும் சீதா எல்லாருமே இருக்காங்க. அருண் வந்துட்டு சத்யாவுக்காக பேச போக அங்கே இருக்க போலீஸ் வந்துட்டு எங்கள் சத்யா மேலே தான் தப்பு இருக்குன்ற மாதிரி பேசிகிட்டு இருக்கவும் செய்கிறாங்க. அருண் நீங்கள் இந்த மாதிரி யாருக்கும் எந்த ரெக்கமெண்டேஷனும் பண்ண மாட்டீங்களே, இவருக்கு போய் நீங்கள் எதுக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணுறீங்க, இவர் கையும் களவுமா சிக்கியிருக்காரு, இவருடைய பேக்லேருந்து அந்த பணத்தையும் எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சத்யா சொல்கிறாங்க அப்படின்னு சொல்ல, ஆமாக்கா பணத்தை எடுத்து யார் என் பேக்கில் வச்சாங்க, யார் அவர்கிட்ட இந்த பணத்தை வாங்கிட்டு வந்தாங்கலாம் தெரியாது, ஆனால் மேனேஜர் என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாருக்கா அப்படின்னு சொல்ல ச சீதா இதை கேட்டு அழுகுறாங்க, மீனா இதை கேட்டு அழுகுறாங்க. கையும் களவுமா சிக்கினதுனால இப்போ அருண் வந்துட்டு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியாமல் நின்றுட்டு இருக்காங்க. சத்யாவுக்கு சத்யாவுக்கு சப்போர்ட் பண்ணால் திரும்ப தனக்கு பிரச்சனை வருமோன்னு ஒரு பயத்தினால ஒதுங்கி நிற்க உடனே முத்து அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த மேனேஜரை வந்துட்டு கூப்பிடணும் பேசணும் அப்படின்றதுக்காக அவரை போய் பார்க்க போனால் முத்துவும் மீனாவும் வராங்க. வாமா மீனா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ஏன்னா மீனாவை ஏற்கனவே அவருக்கு நல்லா தெரியும், மீனாவுக்காக வந்துட்டு அவர் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு அப்படின்றதுக்காக. அவருக்குமே நடந்த விஷயம் சரியாக தெரியல, அதனால தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. சார் நீங்கள் என் தம்பி மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க சார்னு சொல்ல நடந்த விஷயத்தை கேள்விப்பட்டு அது சத்யா உன்னோட தம்பியான்னு கேட்குறாங்க. ஆமாம் சார் அப்படின்னு சொன்ன உடனேயே இங்கே அந்த மேனேஜர் வந்துட்டு என் தம்பி எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டா சார், கொஞ்சம் விசாரிச்சு பாருங்க சார் அப்படின்னு சொல்ல உடனே தன்னுடைய ஆட்களை கூப்பிடுறாங்க. உண்மையிலேயே சத்யா தான் போய் அந்த பணத்தை வாங்கிட்டு வந்ததா உங்களுக்கு நல்லா தெரியுமான்னு சொல்ல, ஆமாம் எங்களுக்கு நல்லா தெரியும்னு சொல்லும்போது சார் நான் வேணா கொஞ்சம் விசாரி விசாரிக்கட்டுமான்னு சொல்லி கேட்குறாங்க.
சரிங்க தம்பின்னு அந்த மேனேஜர் ஒத்துக்கிட முத்து வந்துட்டு அந்த ரெண்டு பேரையும் அந்த மேனேஜர் முன்னாடி அடிக்க வலி தாங்க முடியாத அக்கா அவங்க சிந்தாமணி அக்கா சொல்லி தான் நாங்கள் இதை செஞ்சோன்னு ஒத்துக்கவும் செய்கிறாங்க. சிந்தாமணி ஏற்கனவே எனக்கு தொழில் போட்டி உங்களுக்கே தெரியும்னு சொல்ல, ஆமாம்மா ஏற்கனவே நான் உனக்கு பணம் கொடுத்ததுக்கு ரெண்டாவது தடவை பணம் கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னதும் அவளுடைய அவளுடைய தொழிலை வந்துட்டு நான் எதிர்த்து பகைச்சிக்கிட்டு இருக்க முடியாதுன்றதுக்காகவும் மட்டும்தாம்மா நான் உனக்கு பணம் கொடுக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்தீங்களா சார், என் தம்பி இங்கே வேலை பார்க்குற தெரிஞ்சுக்கிட்டு இப்படிப்பட்ட பிரச்சனையை கொடுத்துருக்காங்கன்னு சொல்ல, சரிம்மா இனி எனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, ஆனால் உன் தம்பிக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நேராக ஸ்டேஷனுக்கு வந்துடுறாரு. கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கிடுறாரு. ஆனால் கடைசியில் பார்த்தா முத்து மீனாவுக்காக தான் அவர் வந்து நிற்க இது அருணுக்கு ரொம்ப பெரிய அவமானமாக போயிடுது. அருண் வந்துட்டு கடைசி வரைக்கும் வாயை திறக்க முடியாமல் நின்றுட்டே இருக்காங்க ஸ்டேஷனில். இதனால் சீதாவுக்கும் அருண் மேலே கோவம் வரத்தான் செய்து. ஒரு வழியாக சத்யா அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துடுறாரு. வெளியே வந்ததுக்கு பிறகு சத்யா தான் மாமாவையும் அக்காவையும் பார்த்து நன்றி சொல்லிட்டு கண்கலங்கி கட்டிப்பிடிச்ச அழுக, இதுக்கு தான் சத்யா இந்த மாதிரி வேலைகள் எதுவுமே உனக்கு வேண்டான்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லும்போது சீதா எதுவுமே பேச முடியாம நிற்க, இனி அந்த வேலைக்கு நீ போக வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமா தம்பின்னு அந்த மேனேஜரே சொல்கிறாங்க. ஏன்னா நீ வேலை பார்க்குறது தெரிஞ்சுதான் அந்த சிந்தாமணி இந்த மாதிரி ஒரு வேலையை பார்த்துருக்கா, திரும்ப நீ அதே வேலையை வந்து பார்த்தாலும் கூட உனக்கு பிரச்சனையை கொடுக்கணும்னு தான் நினப்பா, நீ இந்த வேலைக்கு வர வேண்டாப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டுட்டு சத்யாவும் அமைதியாகவே நிற்க, இரு சத்யா உனக்கு நானே ஒரு நல்ல வேலைக்கு ஏற்பாடு பண்ணுறேன்னு சொல்லிட்டு இங்கே அருண் ஏற்பாடு பண்ண இந்த வேலையை விட ரொம்ப ரொம்ப பெட்டரான வேலையை இங்கே வந்துட்டு சத்யாவுக்கு வாங்கி கொடுக்குறாங்க. சத்யா படித்த படிப்புக்கான வேலை அவருக்கு கிடைக்கவும் செய்து. கடைசியில் அந்த வேலை யார் மூலமாக கிடைக்குதுன்னா எங்கள் முத்து மூலமாக தான் கிடைக்குது. முத்து மீனான்னு எல்லாருமே சந்தோஷமாக இருக்க கடைசியில் அவமானப்பட்டு போகிறது எங்கள் சீதாவும் அருணும் மட்டும்தான். முத்து மீனா வீட்டில் இருக்காங்க. அந்த நேரத்தில் வீட்டுக்கு போகிற எங்கள் சத்யா தான் அம்மா கிட்ட நடந்த விஷயத்த சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருக்க. அடுத்த நாள் வீட்டில் முத்து மீனா இருக்கும்போது ரொம்ப பதட்டத்தோட ஓடி வராங்க எங்கள் மனோஜ். அடுத்த நாள் காலையிலையும் என்னடா ஏதுடா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே விஜய் கேட்குறாங்க. அதுக்கு மனோஜ் சொல்கிறாங்க, இந்த முத்து பண்ணியிருக்க காரியம் என்னன்னு தெரியுமான்னு சொல்ல, என்னடா ஏதாவது திரும்ப பிரச்சனை ஏதாவது பண்ணிட்டு இருக்கானான்னு சொல்லிட்டு அங்கே விஜய் கேட்க முத்து வராங்க. என்ன இப்போ எதுக்கு இங்கே வந்து நின்று சத்தம் போட்டுட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்க, ஏய் என்னடா எதுக்கு நான் இந்த மாதிரி பண்ணேன்னு சொல்லி எங்கள் சட்டையை படிக்க முதல்ல சட்டையை விட்டு கையெடுங்க அப்படின்னு மீனா திட்டுறாங்க. என்னாச்சு அப்படின்னு எங்கள் ரோஹிணி கேட்க, இப்போ தான் நான் ஷோரூம்க்கு போனேன், ஷோரூம்க்கு பொருளெல்லாம் வந்து இறங்குதுன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. சரி சீக்கிரம் போய் எடுத்து வைப்போன்னு சொல்லிட்டு போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அதெல்லாம் கொண்டு வந்தது யார் தெரியுமா, இதோ இவன் மச்சினன் சத்யா தான் அப்படின்னு சொல்ல இங்கே உடனே மீனா முத்துவை பார்க்குறாங்க. முத்துவும் இங்கே மனோஜை பார்க்க, அவனே ஒரு திருட்டு பையன், அவன் எப்போ இந்த வேலைக்கு சேர்ந்தான்னு சொல்ல, ஆமாம் சொந்த வீட்டுக்குள்ளேயே லட்சக்கணக்கில் பணத்தை திருடிட்டு போகிறவனே இங்கே சொந்தமாக ஷோரூம் வைக்கிறப்போ ஏன் சத்யா யார் பணத்துக்கும் ஆசைப்படாதவன், ஏன் அவன் அந்த வேலையை பார்த்தா என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லைம்மா, இப்போ என்ன தெரியுமா சொல்லிட்டு போகிறாங்க, இப்போது நம்ம ஷோரூமில் எந்த அளவுக்கு பொருள் சேல்ஸ் ஆகுதோ அதை பொறுத்து தான் எங்கள் பொருளை திரும்ப நமக்கு அனுப்புவாங்களாம் அப்படின்ற மாதிரி மனோஜ் சொல்ல, ஆமாண்டா அது உண்மைதான், இனிமேல் சத்யா கிட்ட தான் எல்லா பொறுப்பும் இருக்குது, இனி அவன் தான் எல்லாத்தையும் எடுத்து பார்த்துக்க போகிறான், சந்தோஷ் சார் எல்லா பொறுப்பையும் எங்கள் சத்யா கிட்ட ஒப்படைச்சிருக்காரு அப்படின்னு சொன்ன உடனே இதை கேட்ட விஜய் ஆடி போகிறாங்க. திருட்டு குடும்பம் திருட்டு பையன் அப்படின்னு சொன்னீங்க, இனிமே அவர் சொல்கிறதை கேட்டு தான் நீங்கள் நடந்துக்கணும்னு ஸ்ருதியும் சொல்ல இங்கே ரோஹிணிக்கும் மனோஜுக்கும் என்ன பேசுறதுனே தெரியல, ஆடி போய் நிற்கிறாங்க.
நான் சத்யாவுக்காக இவ ஏற்பாடு பண்ணி கொடுத்த வேலை தான் இது. சொல்லப்போனால் நான் உண்மையை சொன்னதுனால தான் உனக்கே அவர் இந்த ப்ராஜெக்டை கொடுத்துருக்காரு. இல்லைனா அவர் எதுக்காக உனக்கு பொருட்கள் எல்லாம் கொடுக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரவியுமே சொல்கிறாங்க, முத்துமே சொல்கிறாங்க. ரெண்டு பேர் பேசுகிறதை கேட்டதும் அப்படியே ஆடி போய் தான் நிற்கிறாங்க எங்கள் மனோஜும். இனிமேல் சத்யாவுக்கு கீழே தான் நானா அப்படின்ற மாதிரியான ஒரு வைத்தறிச்சலை நின்றுட்டு இருக்காங்க எங்கள் மனோஜும்.